மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டனென்னை அந்தரமால் விசும்பில் அழகானை அருள் புரிந்த சுந்தரமே நெஞ்சமே நொடித்தான் மலை உத்தமனே, நொடித்தான் மலை உத்தமனே. நினைப்பவர் மனம் கோயிலாய் கொண்ட எம்பெருமானது திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். சைவ நன்னறிதனை உலகெல்லாம் பரவச் செய்து கொண்டிருக்கிற நம்முடைய குருமகா சன்னிதானம் அவருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி துதிக்கின்றோம். இங்கு விழா நாயகனாக வீற்றிருக்கக்கூடிய பாலாம்பிகை உடனுரை பாண்டுவனேஸ்வரருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி அவருடைய கணங்களாக இங்கே எழுந்தருளி நமக்கு ஆசி வழங்கிய அடிகளார் சாமிகள் உள்ளிட்ட ஆன்றோர்கள் சான்றோர்கள் அத்தனை பேருடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்கி சிறிய சைவ சமயத்தினுடைய சிறப்பு என்ற தலைப்பின் கீழ் உரை நிகழ்த்தி வாழ்க்கையில எத்தனையோ பிறவி ஐயா சொன்னாங்க, எத்தனையோ பிறவியில அரிது அரிது மானிடராய் பிறப்பது. அதுல ஒரு குழந்தையா நாம பிறந்ததா நினைச்சுக்கோங்க. இப்ப நான் ஒரு குழந்தையா முதலில் நடந்தது என்ன இந்த குழந்தைக்குன்னா பசி. எடுத்த உடனே அழுக. ஆனா நமக்கு மகிழ்ச்சி, குழந்தை அழுதாதான் மகிழ்ச்சி. பிறந்த குழந்தை அழுதா. அந்த பிறந்த குழந்தை அழுகிறது. அன்னை கசிந்துருகி பால் கொடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு. அப்ப குழந்தை தன்னறியாமல் ஒரு காரியம் செய்யும். எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. தன்னை அறியாமல் ஒரு காரியம் செய்யும். கைகள் ரெண்டையும் ஏதேனும் ஒண்ணு பற்றும், அம்மாவுடைய சேலையை பற்றும். பார்த்திருக்கீங்களா? அம்மாவுடைய சேலையை அந்த பிஞ்சு கரங்கள் பற்றி கொள்ளும். அதுதான் மானிட பிறவியில் நாம் பற்றிய பற்றினுடைய நம்பர் ஒன். அதனுடைய தொடர்ச்சியா அம்மா, அப்பா, அண்ணன், தங்கைகள், உறவுகள், கார், பங்களா எல்லாம். அப்ப முதல் பற்று தாயினுடைய சேலையை பற்று.
திருவாசகத்தில் சொல்லுவார், என் தந்தை என் தாய், என் தந்தை என் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தனை ஆண்டு கொண்ட. அடுத்த என்ன? என் தந்தை என் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தம் மறுத்தனை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான். அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினான் பூவல்லி கொய்யாமோ. முதல் பற்று, உலகத்தில் பிறந்த நம்முடைய முதல் பற்று என்ன? சேலை. அந்த குழந்தைய பற்றுதான் பற்று. அதிலிருந்து அம்மா அப்பா வரிசையா பற்றிடலாம். அப்படி பற்ற கொடுத்தவன் யார் என்றால் சிவபெருமான் தான். ஆனால் அதே பற்றை நிறைவிலிருந்து ஒன்றொன்றாக விடச் செய்கிறார். பந்தம் மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் அந்த இடைமருதில் ஆனந்தத்தேன் இருந்த பொந்தை பரவினான் பூவல்லி கொய்யா. அதே பாட்டில அடுத்த ஒரு பாட்டுல சொல்றாரு, நான் என்று ஆரம்பித்து சிவா ஒருத்தர் அந்த சொத்தை பூரா ஒருத்தன் எப்படியோ புடுங்கிட்டான், எப்படியோ புடுங்கிட்டான். அவனிடம் இருந்த சொத்தை அனைத்தும் பிடுங்கப்பட்டது. அவனா ஒருத்தன் புடுங்கிட்டான். புடுங்கிட்டு அப்படி இருக்கிற நிலைமையில அவன் அப்படியே விட்டுட்டு போயிட்டான். அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். என்ன சொல்லுவோம் நாம? அம்போன்னு இருக்கிறான். அட பாவி, அனைத்து சொத்தையும் புடுங்கிட்டு அவனை அவன் வாயில மண்ணள்ளி போட்டானே. சொல்லுமா சொல்ல மாட்டோமா? சொல்லுமா சொல்ல மாட்டோமா? அதை போல சாமி என்ன செய்யறாரா, அத்தனை பற்றுகளில் இருந்தும் அத்தனை வினைகளிலிருந்தும் அத்தனை நாம் செய்த பாவங்களில் இருந்தும் என்னை பிடுங்குகிறானா. யார்கிட்ட இருந்து என்ன பிடுங்குறானா? பாவத்துக்கிட்ட இருந்து என்னை பிடுங்குறானா. பிடுங்கிட்டு அந்த பாவத்தினுடைய வாயில மண்ணள்ளி போட்டானா. பாவத்தினுடைய வாயில யாரு? என் வல்வினையின் வாயில் பொடி அட்டி, நான் செய்த பாவத்தினுடைய வாயில் பொடியட்டி மண்ணை போட்டான். பூவல்லி கொய்யாமோ என் வல்வினையின் வாயில் கொடி அட்டி பூவல்லி கொய்யாமோ. நான் செய்த பாவத்து வாயில மண்ணை போட்டு என்னை பாவத்திலிருந்து மீட்டு வந்த பெருமான் சிவபெருமான். அதுதான்டா சைவத்துடைய சிறப்பு.
அத்தனை பாவங்களிலிருந்து மீட்பார் சிவபெருமான். உன்னே ஒண்ணு சொல்ற கேளுங்க. நீங்க ஒரு முதலாளி கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முதலாளி கிட்ட முப்பது வருஷமா வேலை பார்க்குறீங்க, கடுமையான விசுவாசமா வேலை பார்க்குறீங்க. அப்போ முப்பதாவது ஆண்டு உங்க பெண் குழந்தைக்கு திருமணம். பெண் குழந்தைக்கு இப்ப முதலாளி என்ன பண்ணணும், என்ன செய்யணும்? பெண் குழந்தைக்கு தேவையான நகை உதவிகள்லாம் செய்யணும். செய்வாரா? நல்ல விசுவாசி செய்வார். முதலாளி செய்வார். செய்வாரா செய்ய மாட்டாரா? அதே முதலாளி உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் வருதோ அந்த கஷ்ட காலத்துல உதவி செய்தா நல்ல முதலாளி. உண்மையா இல்லையா? நல்ல தொழிலாளி, நல்ல முதலாளி. இதுதான் மற்ற தெய்வங்கள் செய்வார்கள். கேட்கிறத கொடுப்பாங்க. மற்ற தெய்வங்கள் என்ன செய்வாங்க? கேட்கறது இருந்தா கஷ்டப்படுற இருந்தான்னு கொடுப்பாங்க. ஆனால் சைவத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் அவனை முதலாளியாகவே மாற்றி விடுவாரா? முதலாளியாகவே தந்தது உந்தன்மை, கொண்டது என் தன்மை. முதலாளிய சிவமாவே மாற்றுவாரா? இந்திரிய பயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அன்னரகில் வீரனை சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட நரகத்துல விட போன என்ன இங்க பார். அது புலி, நரக புலி, அதுல போய் விழுவாங்க அப்படின்னு சொல்லி இழுத்து சிவமாவே ஆக்கிட்டாரா? எவ்வளவு பெரிய நாமளா இருந்தா காப்பாத்திட்டு போய்கிட்டே இருப்போம். காப்பாத்திட்டு அவர் சிவமா. சைவத்தினுடைய இன்னொரு சிறப்பு, சரியை கிரியை யோகம் ஞானம் எனும் நான்கும் அரும்பு மலர் காய்கனி போன்றன்றே பராபர கண்ணி. தாயுமான சாமி. சைவத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் சரியை கிரியை யோகம் ஞானம் இந்த நாலு தொண்டுமா. அது எப்படியா? அரும்பு மலர் காய் கனி போன்ற பராமரக்கனி அப்படின்னு பராபரக்கனியில தாயுமான சுவாமி. சோ ஒரு மரத்தில பூ பூக்கும். எத்தனை பூ பூக்கும்? எண்ணற்ற பூக்கள், லட்சக்கணக்கான பூக்கள் பூக்கும். பூக்குமா பூக்காதா? லட்சக்கணக்கு. எல்லா பூமா பூத்துரும், எல்லா பூமா பூத்துரும். சில பூக்கள் பூக்கும், அப்புறம் எல்லா பூக்களையும் காய் காய்க்காது. சில காய்கள் அப்படியே படுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா ஆகி எவ்வளவு கனி காய்க்கும்?
எவ்வளவு கனி காய்க்கும்? கொஞ்சமாக தான். கனியை தேடி பறவைகள் வருமா? இல்ல பறவையை தேடி கனி போகுமா? பழுத்த கனியை தேடி பறவை வருவது போல பழுத்த ஆன்மாவை தேடி சிவபெருமான் நேராக குருநாதராக வருவார். அதில் இன்னொன்னு சொல்றாரு சாமி, என்ன அப்படின்னா, நேரடியாக சிவபெருமானை நான் பார்க்க முடிய அவசியம் இல்லை. சூரியனை பார்க்க வேண்டும் என்றால் எவ்வாறு நீங்கள் காண்பீர்கள்? அம்மா சொல்லுங்க, சூரியனை பார்க்கணும்னா எப்படி பார்க்க முடியும்? எப்படி பார்ப்பீங்க? தமிழச்சி அம்மா கண்ணால பார்ப்பாங்களாம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கண்ணால காட்டுங்க பார்ப்போம். அவங்க கண்ணால பார்ப்பாங்களாம் தமிழச்சி அம்மா. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு சூரியன் தெரிவாங்களா? அப்ப எதால பார்க்கலாம் சூரியன்னா, சூரியனுடைய ஒளியாலே மட்டும்தான் சூரியனாய் நாம் என்ன பண்ண முடியும்? ஆக சைவத்தினுடைய சிறப்பு அவன் அருளாலே, அவன் கருணையாலே தான் யாரை காண முடியும்? சிவபெருமானையே காண. அப்படி என்றால் அவருடைய கருணை எவ்வாறு இங்கே சுற்றி கொண்டிருக்கிறது? அவருடைய கருணை உங்கள் வீட்டிலோ உங்கள் தெருவிலோ உங்கள் உலகத்திலோ உங்களுக்கு தெரியுமாறு எவ்வாறு சிவபெருமானுடைய கருணை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, உங்களை நோக்கி சுற்றி கொண்டிருக்கிறது? கருணையை நீங்கள் எவ்வாறு கண்டீர்கள்? சாட்சாத் குருநாதராக உங்கள் வீட்டிற்கு எழுந்தருள்வார். சாட்சாத் குருநாதராக இந்த விழாவிற்கு எழுந்தருள்வார். எழுந்திருக்காங்க. ஆகவே கருணை எவ்வாறு நமக்கு முன்னாடி சுத்திட்டு வருதுன்னா, யாராக? மானை காட்டி மானை பிடிப்பது போல சிவபெருமான் அவன் அம்மை போலவே மானுட சட்டை வாங்கி என்ன வராரு? அப்ப நேரடியாக சிவபெருமானை நாம் காண வேண்டும் என்றால் யார் நமக்கு முக்கியமாக வேண்டும்? குருநாதருடைய வழியாக காணலாம். யாருடைய வழியாக காணலாம்? குருநாதர். நம்ம குமரகுருபரர் சுவாமிகள் ஒரு பாட்டுல சொல்றாரு, நீதி நெறி என்ற பாட்டுல, வாங்கும் கவலைக்கு அது கதையை சொல்லி பாடுவாரு. ஒரு யானை இருந்ததாம். அந்த யானைக்கு கேரளா மேல சாப்பாடு போடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அப்படி உருட்டை உருண்டையா உருட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? யானை மேல இருக்கும், பாதம் கீழே இருப்பான். உருட்டி என்ன பண்ணுவான்? அப்படி தூக்கி அப்படி பண்ணுவான், அப்படி புரிஞ்சுதா? இப்படியே பத்து உருண்டை போட்டாங்கன்னா என்ன ஆகும்? சாப்பாடு நிறைஞ்சிடும். அதுல ஒரு உருண்டை மிஸ் ஆகி என்ன பண்ணுவோம்? கீழே விழுந்துடும். யானை எடுக்குமா? எடுக்கவே எடுக்காது. கீழே விழுந்த உருண்டைய கவலைய எடுக்கவே எடுக்காது. என்ன காரணம்? இப்ப நான் வாரேன். வாங்கும் கவலைக்கு ஒரு சிறிது வாய் தப்பினும் வாங்கும் கவலைக்கு ஒரு சிறிது வாய் தப்பினும் தூங்கும் களிரோ துயர் உறாது, தூங்கும் களிரோ துயர் உறாது. ஆங்கு அது கொண்டு ஆங்கு அது கொண்டு ஊரும் எறும்பின் ஒரு கோடி, ஊரும் எறும்பின் ஒரு கோடி எறும்பு சாப்பிடுவோம். ஒரு கோடி எறும்பு சாப்பிடுவோம். வள்ளல் பெருமானுடைய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை சொல்லி அப்படி படமான கோயில் பகவர்க்கு ஒன்றியில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆகா. சாமிக்கு நீ ஏதாவது ஒண்ணு போய் படைச்சீங்கன்னா அது நம்மை போல அடியவர்களுக்கு வந்து சேரா. ஆனா நம்மை போல ஒரு அடியவருக்கு ஒன்று ஈயில் அது படமாட கோயில் பகவத்துக்காக. கும்பாபிஷேக டயத்துல பாத்தீங்கன்னா சாமி படமா ஆடுவாரு, பாத்துருக்கீங்களா? படமா ஆடிட்டு இருப்பாரு. கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே விக்கிரகமா உட்கார்ந்துருப்பாரு. அப்ப படமான கோயில் பகவர்க்கு ஒன்று ஈ, நடமாட கோயில் நம்பருக்காகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு தான். ஆக சிவபெருமான் தன்னிடம் உள்ள அத்தனையும் சைவ சமயத்தின் வாயிலாக, சைவத்தின் சிறப்பு வாயிலாக தன்னுடைய அடியவர்களுக்கு வழங்கி தன்னுடைய நாம் பெறும் இன்பத்தை கண்டு அவன் மகிழ்ச்சி அடைகிறான். அதனால அவனுக்கு ஒரு பேரு என்ன தெரியுமா? அப்பன் நீ, அம்மை நீ, ஐயனும் நீ. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அன்புடைய மாமனும் மாமியும் நீ. சாமி என்ன பேர் வைக்கிறாரு? அப்ப மாமான்னு கூப்பிட்டா யாரை கூப்பிடுறது அர்த்தம்? சாமியை கூப்பிடுறாரு. மாமின்னு கூப்பிட்டா யாரை கூப்பிடுறது அர்த்தம்? மாமா மாமி என்ன வச்சிருப்பாரு? மாமாவும் மாமி என்ன வச்சிருப்பாங்க? பொண்ணு வச்சிருப்பாங்க ஐயா. மாமா மாமி என்ன வச்சிருப்பாங்க? பொண்ணு வச்சிருப்பாங்க. அதனால பையன் என்ன பண்ணுவான்? பொண்ணை சுத்துறானோ இல்லையோ யாரை சுத்திக்கிட்டே இருப்பான்? மாமா மாமின்னு சுத்திக்கிட்டே தான் இருப்பான். பிறந்ததுல இருந்தே மாமா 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 மாமி மாமின்னு சுத்திக்கிட்டே இருப்பான். அதனாலதான் மாமே அடித்தாரோ மாமன் அடித்தாரோ மல்லிகை பூ செண்டாரே. அப்பா அடிச்சா கவலைப்பட மாட்டான், அம்மா அடிச்சா கவலைப்பட மாட்டான். ஆனா மாமனும் மாமி அடிச்சா ரொம்ப வருத்தப்படுவான்.
அப்ப பொண்ணை கொடுத்தாச்சு, அடுத்த நாள் காலையில கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அந்த பொண்ணுடைய செய்தி வர்ற வரைக்கும் பெண்ணை கொடுத்தவங்க வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இருப்பாங்களா இல்லையா? இருப்பாங்களா இல்லைங்களா சிவா? நிறைய பேர் பொண்ணு இருப்பா, இல்லை நீ கட்டி கொடுப்பீங்க. நல்லா இருக்கிறேன்னு அடுத்த நாள் செய்தி வந்த உடனேயும் என்ன ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். என்ன ஒரு பொண்ணு அம்மா சொல்லுவாங்க, இவர் அப்பாவுக்கு தெரியாம ரெண்டு பவுன் நீ வச்சுக்க சொல்லுவாங்களா இல்லையா? அதே மாதிரி அப்பா இந்த அரிசி முட்டையை பின்னாடி எடுத்து விட்டு அம்மாவுக்கு தெரிய மாட்டா வச்சுக்க. இதுல இருந்து ஒரு தெரிகிறது, சைவ சிவபெருமான் என்ன பண்ணுகிறார், தன்னிடம் இருக்கக்கூடிய அத்தனையும். இப்ப பொண்ணுக்கா குழந்தை வந்தா யாருக்கு சொந்தம்? பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு. பொண்ணு சம்பாதிச்சா யாருக்கு சொந்தம்? பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு. அத்தனையும் யாருக்கு சொந்தம்? ஆனால் சிவபெருமானுக்கு என்ன சொந்தம் என்றால் அன்பு. இவர்கள் மகிழ்ச்சியா இருப்பதை பார்த்து மட்டும்தான் நிறைவாக ஒரே ஒரு அத்தனையும் கொடுப்பான சிவபெருமான். அந்த பொண்ணு எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறதோ அது போல சிவபெருமான் அது வேணும் இது வேணும்னு கேட்கக்கூடாது. எது வேணும் கேட்கணும், உன்னையே கொடு, நீயே வேணும் என்று கேட்டு விட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. நிறைவாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அன்புல ரெண்டு வகை இருக்கு. அன்புல என்ன இருக்கு? காரண அன்பு, காரணம் இல்லா அன்பு. எத்தனை அன்பு? காரணத்தினால் வருகின்ற அன்பு, காரணம் இல்லாத அன்பு. அது என்னையா காரணத்தினால வருது? உங்க பையன் வேலைக்கு போக போறான், அல்லது உங்க வீட்டுக்காரர் வேலை போறான், தம்பி பத்திரமா போப்பா, வண்டியில நேரே போயிட்டு வாப்பா, அன்பா சொல்றீங்களா இல்லையா? அவனு உங்க அன்பா சொல்றானா இல்லையா? இதே வேற ஒருத்தர் வண்டியில போறான், நீங்க ஏதாவது சொல்லுவீங்களா? வேற ஒருத்தர் யாராவது போறாரு ஸ்டாண்ட் ஏதாவது போய் ஓடி போய் ஏ தம்பி அது மாதிரி கார் ஸ்டாண்டு விட்டாத விட்டாத டூ வீலர் ஸ்டாண்டு ஓடி போய் சொல்லுவீங்களா? இதுதான் காரண அன்பு. இது என்னது? காரணத்தால் வருகின்ற அன்பு. காரணம் நீங்கும் போது அதுவும் என்ன ஆயிடும்? ஒரு காரணம் அதை விட்டு உங்களை விட்டு நீங்கும் பொழுது அந்த அன்பு, அது பேர் மயக்கம். அது பேர் என்னது? அன்பு கிடையாது, அதுக்கு ஒரு மயக்கம். காரணம் நீங்கும் பொழுது அந்த அன்பும் உங்களை விட்டு. ஆனா காரணம் இல்லாத ஒரு அன்பு இருக்கு பாருங்க, அதுதான் மெய்யன்பு. அதான் என்னது? எந்த காரணம் இருக்கக்கூடாது, எந்த காரணம் இல்லாம குரு. இப்ப கோயிலுக்கு போறீங்க, எந்த காரணம் இல்லை, சிவபெருமானுடைய திருவடியை பார்த்த உடனே கண்ணுல தண்ணி வரும். அது காரணம் நீங்குமா? என்னைக்கா சிவபெருமான் நம்மளை விட்டு நீங்குவாங்களா? நம்மளுடைய உறவு நம்மளை விட்டு நீங்கும். அந்த நீங்கின உடனே என்ன ஆயிடும்? அந்த அன்பு நம்மளை விட்டு போயிடும். அதுக்கு பேர் காரணம்.
காரணம் இல்லா அன்பு. அதைத்தான் ஆடகச் சீர்மணி குன்றே இடையரா அன்பு. இதெல்லாம் இடையில போற அன்பு. இதெல்லாம் என்னது? இடையில இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்றுருக தந்தருள் எம்முடையார். சாமிக்கு சொந்த ஒன்னே ஒண்ணுதான் அருள், பாக்கி எல்லாம் பொய். சாமி வச்சிருக்கிறது என்னது? நமக்காக பொய்யை சுமந்து இந்தா புடி புடின்னு கொடுத்தார். உயிருக்கு சொந்தம் ஒன்னே ஒண்ணுதான், என்னது? அன்பு. உயிருக்கு சொந்தம் என்னது? அன்பு. இறைவனுக்கு சொந்தம் என்னது? அருள். அன்பு பெருசா அருள் பெருசா? அன்பை பிற உயிர்கள்ட்ட காட்டினா அதுக்கு பேர் காரண அன்பு. அதே அன்பை இறைவன்கிட்ட காட்டினா காரணம் இல்லாத அன்பு, அது முடிவில்லாத அன்பு. இதெல்லாம் என்னது? ஒரு கால எல்லையில் முடிவுக்கு வந்துடும் மயக்க அன்பு. அது காரணம் இல்லாத அன்பு. இறைவனிடத்துல என்னைக்கு இடையரா அன்பு எனக்கு என் ஊடகத்தை நின்றுருக உனக்கு என் ஊடகத்தை நின்றுருக தந்தருள். ஆகவே நம்முடைய அன்பை பெருக்குவதற்காகத்தான் சிவபெருமான் சைவ சமயத்தினுடைய, இப்போ நான் சொல்ற கேட்டுக்குவோம், நெருப்புல உட்கார்ந்துருக்கீங்களே இதெல்லாம் அநியாயமா இல்லையா அப்படின்னு நான் கேட்கிறேன். நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க கண்ணுன்னு தெரியலையா ஐயா, நெருப்புல ஐயா உட்காந்துருக்கோம், நல்லா வருங்க காட்டுறோம். தண்ணி மேல உட்காந்துருக்கீங்க, தண்ணி மேல உட்காந்துருக்கீங்கன்ற நீங்க என்ன கேட்பீங்க? என்ன கண்ணுன்னு தெரியலையா? இப்ப நான் சொன்னது சரியா தப்பா? நீங்க நெருப்பு மேல உட்காந்துருக்கீங்கன்ற, தண்ணி மேல உட்காந்துருக்கீங்கன்ற, சரியா தவறா? ஐயா பாருங்க, கரெக்டா சொல்றாரு. சரி, பூமியை நோண்டுங்க, என்ன இருக்கும்? நெருப்பும் இருக்கும், நீர் இருக்கும். அதுக்கு மேலே பெருமானுடைய கருணையால நீங்க எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க. உண்டா இல்லைங்களா சிவா? உண்மையா இல்லையா? அப்போ இப்போ எனக்கு உங்க காட்டுல விட்டுட்டு போயிட்டேன், காட்டுல விட்டுட்டு போயிட்டேன். ஆனா காட்டுல மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்டை போட்டுட்டு போயிட்டேன். ஒரு மண்வெட்டி, ஒரு கடப்பாறை, ஒரு பாண்டு போட்டுட்டு போயிட்டேன். இப்போ நல்லா ஈரப்பதமா இருக்கு, குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. நீங்க என்ன செய்வீங்க? நோண்டி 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 தண்ணி வரும். கஷ்டப்பட்டு நோண்டினீங்கன்னா தண்ணி வரும். இப்ப அப்ப இறைவன் என்ன செய்கிறான் என்றால், உன்னை பக்குவப்படுத்துவதற்காக தேவையானவற்றை கொடுத்து தேவையான சாதனங்களை வைத்து உன்னை முயற்சி செய்ய வைக்கிறார். முயற்சி செய்ய வைக்கிறார். நீ முயற்சி செய்யாம உட்கார்ந்திருந்தா வருமா? அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். முயற்சியே செய்யாமல் என்னை சிவபெருமான் இப்படி சோதிக்கிறான், இப்படி சோதிக்கிறான், நான் என்ன செய்வேன் என்று கொடுத்த சாதனங்களை பயன்படுத்தினால் அத்தனையும் கிடைக்கும், அத்தனை அருளும் கிடைக்கும். அஞ்சலத்தை ஓது, திருமுறைகளை ஓது, தேவாரம் படி, உழவாரம் செய் என்று அத்தனை சாதனங்களையும் பயன்படு பயன்படுத்தி நோண்டினால் உனக்கு என்ன கிடைக்கும்? தீராத நீர் கிடைக்கும், பசியா பசியார கிடைக்கும். ஆக முயற்சி திருவினையாக்கும். முயற்சிக்கு தேவையான அத்தனையும் யார் கொடுத்திருக்கிறாரு? சிவபெருமான் கொடுத்திருக்கிறார். ரைட்டுங்களா? உண்மையா? ஆக நாம் என்ன சைவத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் சிவபெருமான் கொடுத்த அத்தனை சிவ சாதனங்களையும் பயன்படுத்தி அவனுடைய அருளை நோண்டி பெற்று தனியாத தாகத்தை தணித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பினை நல்கிய பாண்டியேஸ்வரர் பெருமானுடைய திருவடிகளையும் அடியார் பெருமக்களையும் இங்கே வந்திருக்கக்கூடிய அமைப்பாளர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், எழுந்தருளிருக்கின்ற அடியார் பெருமக்கள், ராமதாஸ் ஐயா அவர்கள், ஜம்பலிங்கையா சுவாமிகள் அடிகள், நம்ம தமிழர்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க, புதுப்பட்டு எல்லாரும் வந்திருக்கீங்க. அத்தனை பேருடைய அடியார்களுடைய திருவடி நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பும் நமக்கு கிடைத்தது. அதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் உத்தரவு பெற்றுக் கொள்கிறேன். நன்றி.